Hi hello, first time நம்ம சேனல் இப்போ தான் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தம்ப்லைன் பார்த்துட்டு தான் எல்லோரும் உள்ளே வந்திருப்பீங்க. எப்படி வந்து பத்து பவுன் நான் சேர்த்தேன் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். எண்ணம் போல் வாழ்க்கை, இது வந்து எனக்கு பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான வேர்டு. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்றத போல தான் நம்ம வாழ்க்கை வந்து அமையும். நம்ம என்னத்தை கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும்னு கஷ்டப்பட்டாலும் நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி உள்ளவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றது நம்மள்கிட்ட இருக்கணும். நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கக்கூடாது, அண்ணன் தம்பி நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சோன்னா நம்ம என்னத்தை கஷ்டப்பட்டு சேர்த்தாலும் உழைச்சாலும் நம்ம நல்லா இருக்க முடியாது. ஸோ எப்படியும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கை, அப்படியே தான் அமையும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தின் விலை வந்து ரொம்ப ஏற்ற இறக்கம், சரியா? அது கூட விலை போட மறந்துருக்கேன், சாரி. தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கம் ஒரு அளவில்லாத அளவுக்கு வந்து போய்கிட்டு நமக்கு தெரியும். போன இயர்க்கும் இந்த இயர்க்கும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ பக்கத்தில் கூட நம்மளால் போக முடியாது அப்படின்ற சூழ்நிலை இருக்குது. நிறையா பேருக்கு வந்து இப்போ பெண் பிள்ளைகள் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் எப்படா நம்ம வந்து பின்னாடி சமாளிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி பயம் இருக்கும். ஸோ நீங்கள்லாம் கண்டிப்பாக இப்படி சின்ன சின்னதாக சேமிங்க, கண்டிப்பாக உங்களாலையும் தங்கத்தை சேவ் பண்ண முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட கோல் இருக்கணும். நமக்கு நகை வேணும் அப்படின்றது நமக்கு தெரியும். எனக்கு வர்ற வருமானத்தில் எனக்கு சேர்க்கவே முடியாது, இதெல்லாம் நடக்கிற காரியமாக அப்படின்னு நினச்சா அது எப்போவுமே நடக்காது. அது வந்து நூறு மில்லி கிராமாக இருக்கட்டும், நூறு மில்லி கிராம்லேருந்து நம்மளால் வாங்க முடியும். தங்க கோல்டு காயின்லாம் நமக்கு கிடைக்கும், நமக்கு தெரியும். ஸோ அப்படிலாம் நம்ம வாங்கி சேர்க்கும்போது நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தடில் உங்களுக்கு எது ஓகேவோ நீங்கள் அப்படி வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தோம் அப்படின்னா கோல்டு சீட்டு. கோல்டு சீட்டு அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வந்து ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்து பே பண்ணி எடுக்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு இதுதான், அப்டேட் தான். எனக்கு அது ரொம்ப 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 பிடிக்கும் எப்போவுமே. ஏன்னா அதுலேயே வந்து நமக்கு நிறையா தொகை மிச்சம் பிடிக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக மந்த்லி சேவ் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச டிசைன்ஸில் நம்ம எடுத்துக்க முடியும். அது வந்து ஸ்டார்டிங்கே மூவாயிரத்தில் இருந்து எவ்வளோ அமௌண்ட்னாலும் கட்டலாம். நான் மூவாயிரம் டு ஆறாயிரம் எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா நம்மளால் மிடில் கிளாஸில் உள்ளவங்களால் இது கட்டுறதே ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு மூவாயிரத்தில் இருந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்குள்ளே நம்மளால் எவ்வளோ போட முடியுதோ அவ்வளோ போட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்காக தான் நான் மூவாயிரம் டு ஆறாயிரம் போட்டிருக்கேன். நான் லாஸ்ட் டைம் கூட ஆறாயிரம் போட்டு வந்து நான் காப்பு எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அந்த வீடியோ கூட நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
எவ்வளோ லாபம் எனக்கு கிடச்சிச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயர்ரூவா, அந்த ஆயிரம் ரூபாயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சர்வசாதாரணமாக வந்து நூறு மில்லிகிராம் தங்க காயின் வந்து நம்மளால் வாங்க முடியும். நூறு மில்லிகிராம் பார்க்க நூறு மில்லிகிராமாக இருக்கும். நூறு மில்லிகிராம் நூறு மில்லிகிராம் இரநூறு மில்லிகிராம் இப்படி சேர்க்கும்போது அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தொகையாக சேர்ந்துடும். எப்போவும் நான் சொல்கிறது தான், சிறு சேமிப்பாக சேமிப்பாக இருக்கட்டும் கடனாக இருக்கட்டும், பார்க்க சின்னதாக இருக்கும், பட் நாளடைவில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். மந்த்லி நமக்கு ஆயிரரூவா ஏறுது, நமக்கு தெரியும். கவர்மெண்ட் காசு, சிலிண்டர் காசு முந்நூற்றம்பது ரூபா ஏறுது. நம்ம வாங்குகிற சிக்கன் மட்டன் அப்புறம் வந்து வேறு நம்ம பண்ணுற எதா எந்த செலவில் நம்மளால் மிச்சம் பண்ணிமோ பண்ண முடியுமோ அந்த செலவில் நம்ம மிச்சம் பண்ணி இந்த நூறு நூறு மில்லிகிராம் தங்க காயினாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிடலாம். ஆன்லைனில் கூட நிறையா கடையில் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் இருந்த மாதிரியே கூட நம்ம வாங்கிக்கிடலாம். டிச்சி கோல்டு டிச்சி கோல்டு ந நகைச்சீட்டு போட முடியலை, என்னால் கரெக்டாக மூவாயிரம் மந்த்லி கட்ட முடியாதுப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக டிச்சி கோல்டுக்கு நீங்கள் போயிருங்க. அது வந்து நூறுரூவாயில இருந்து நம்மளால் சேமிக்க முடியும். ஸோ நம்ம எப்போ நம்மக்கிட்டேலாம் காசு இருக்கோ அப்பப்போ நம்ம போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சுக்கலாம். பட் இதில் வந்து வேஸ்டேஜ் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் சேமிக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு சேமிப்பும் நல்லது தான். நான் வந்து பார்த்திங்கன்னா போத்தி ஸ்வர்ண மஹாலோட உள்ளதும் தங்கமயில் டிச்சி கோல்டுக்கும் என்ன வித்தியாசம், எங்கே டிஃப்ரெண்ட்டு என்ன இருக்குது, எது நல்லது அப்படின்றத இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து எங்கே டிச்சி கோல்டு போடலாம் அப்படின்றத முடிவு எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மணி சேவிங்ஸ் சேலஞ்ச், மணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேமித்து நம்ம வந்து கோல்டு காயின் வாங்குறது. இப்போது நான் சொன்ன மாதிரி தான் எந்தெந்த செலவில் நம்ம கூட பண்ணுறோம் அப்படின்றத பார்த்து அதில் கொஞ்சம் கம்மி பண்ணி நம்மளால் சேர்த்து வச்சு வீக்லி சேவிங்காக இருக்கட்டும், மந்த்லி சேவிங் சேலஞ்செலாம் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி கோல்டு காயின் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த நாளாக இருக்கட்டும், இல்லை கல்யாண நாளாக இருக்கட்டும், அப்படி டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேக் வெட்டுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறது, இப்படி நார்மலாக நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் சரியா. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறதுல ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு எடுத்துகிட்டு ஒரு அறநூறுவா சேவ் பண்ணுறது, கூட ஒரு நானூறுரூவாயை பார்த்து ஒரு நூறு மில்லிகிராம் தங்கம் வாங்குறது. கல்யாண நாளுக்காக இருக்கட்டும், நெக்ஸ்ட் இயர் எனக்கு நமக்கு கல்யாண நாள் வருது அப்படின்னா டெய்லி சேவிங்ஸோ மந்த்லி சேவிங்ஸோ நம்ம பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து அன்னைக்கு நம்ம வந்து கோல்ட்டாக நான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற கோல் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் ஃபெஸ்டிவல் சேவிங்ஸ், ஃபெஸ்டிவல் சேவிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டயத்துலலாம் நம்ம வந்து நிறைய செலவு பண்ணுவோம். தீபாவளிக்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்திருப்போம், பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு வெடி வாங்குறவங்களாம் இருக்காங்க. எங்கள் ஏரியாலெல்லாம் சர்வசாதாரணமாக வந்து ஒரு லட்ச ரூபா வரலாம் வெடி வாங்குவாங்க, நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ரெண்டு நாள் தொடர்ச்சியாக வெடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க இடைவிடாமல். அப்போ எவ்வளோக்குப்பா வெடி வாங்கினேன் அப்படின்னு கேட்டால் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம், சிவகாசிலேருந்து வாங்கிட்டு வந்தோம், அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம், இங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட டயத்தில் நம்ம நிறையா வந்து ஃபெஸ்டிவல் டைங்களில் நிறையா செலவழிப்போம். ஸோ அதில் நம்மளால் வந்து எந்த செலவை குறைக்க முடியும், எது அனாவசியமான செலவு. வெடிலாம் பார்த்திங்க அப்படின்னா புகையாக கொஞ்சம் நேரத்துக்குள்ளே போயிடும். பட் கோல்டாக சேவ் பண்ணும்போது நம்மக்கிட்ட லைஃப் லாங் இருக்கும், நம்ம எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி வந்து நம்ம அந்த ஃபெஸ்டிவலில் அந்த மணியை வந்து இப்படி கோல்டாக சேவ் பண்ணிக்கலாம். அது ஒரு மெத்தடு. ஸோ ஓல்ட் நகை நியூ கோல்டு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு தெரியும் ட்ரெண்டிங்கில் நிறையா பேர் இப்போ இதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட ஒரு மூணு பவுன் இருந்துச்சு அப்படின்னா ஈடு வச்சு ஒரு ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் எடுக்கிறது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி திருப்புறது. ஸோ அப்படி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா அது சும்மாவே தானே இருக்கும். அப்போ அதை நம்ம வந்து இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து எல்லா மெத்தடும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையும் கண்டிப்பாக ட்ரை பண்ண முடியாது. உங்களுக்கு எது செய்ய முடியும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பாருங்கள். இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு இந்த மெத்தட் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்படி வந்து நான் சேவ் பண்ணி தான் நான் வந்து பத்து பவுனுமே சேவ் பண்ணேன். ஸோ உங்களுக்கு வந்து இதில் எது வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும் அப்படின்றத பாருங்கள். கிட்டத்தட்ட இப்படி சேவ் பண்ணும்போது வருஷத்துக்கு ஒரு ரெண்டு பவுன் இல்லை ஒன்றரை பவுன் எடுத்தாலும் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்குள்ளே நம்மளால் பத்து பவுன் ஈஸியாக நம்மளால் சேர்க்க முடியும். ரொம்ப கஷ்டப்படாமல் நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ஸோ பெண் பிள்ளைகள் இருக்குது, இல்லை நாளை பின்ன உங்களுக்கே வந்து எதுவுமே இல்லை, தங்கம் நான் போட்டதே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் நிறையா மெத்தட் இருக்குது. ஸோ எல்லாமே சிம்பிளாக சேவ் பண்ணுறது தான். ஸோ வந்து உங்களால் எது முடியுமோ கண்டிப்பாக நீங்கள் அப்படி சேவ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos கொடுத்துருக்கோம். மறக்காமல் பாருங்கள். நிறையா வியூஸ் போகும். பட் எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் வந்து இன்க்ரீஸாகவே ஆகலை. ஸோ கொஞ்சம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா எனக்கும் ரொம்ப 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 மோட்டிவேட்டாக இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோக்கள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் காய்ஸ்.